வணக்கங்க. நான் உங்கள் பல்லடம் சிவகுமாருங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வடக்கு பார்த்த மாதிரி ரெண்டு ஜாயின்ட் சைட்டு காட்ட போகிறேங்க. இந்த சைட்டு கரெக்டாக எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பல்லடத்துலேருந்து தாராபுரம் ரோடுங்க. தாராபுரம் ரோட்டில் ஒரு 8 கிலோமீட்டர் வந்தீங்கன்னா இந்த துத்தேரி பாளையம் இந்த பஸ் ஸ்டாப் வந்துடுங்க. இந்த பஸ் ஸ்டாப்லேருந்து இந்த கட் ரோட்டில் லெஃப்ட் எடுத்திங்கன்னா கரெக்டாக இந்த மெயின் ரோட்லேருந்து ஒரு 1.5 கிலோமீட்டருங்க இந்த சைட்டுக்கு வந்துடலாங்க. இது பஸ் ரூட்டுங்க. இந்த பஸ் ரூட் பார்த்தீங்கன்னா துத்தேரிபாளையம் டு பொங்கலூர் போகிற பஸ் ரூட்டுங்க. இது டவுன் பஸ் ஓடிட்டு இருக்குங்க இந்த பஸ் ரூட்டில். இந்த பஸ் ஸ்டாப்புங்க. இந்த பஸ் ஸ்டாப்னு ஒட்டியே வடவாரத்தில் சைட் விட்டு அமைஞ்சிருக்கு உங்களுக்கு. இந்த ரோட்லேருந்து 4வது சைட் அமைஞ்சிருக்குங்க. கரெக்டாக பொங்கலூர்லேருந்து பார்த்தீங்கன்னா இந்த சைட்டுக்கு வெறும் 3 கிலோமீட்டர் தான் உங்களுக்கு. பொங்கலூர் பைபாஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா 3 கிலோமீட்டரில் நீங்கள் தொட்டம்பட்டி போகிற ரோட்டில் இங்கே வந்துடலாம். 3 கிலோமீட்டர் வந்துடலாங்க. பாருங்கள், பஸ் ஸ்டாப் ஒட்டி வடவாரத்தில் இந்த சைட் அமைஞ்சிருக்குங்க. வடக்கு பார்த்த மாதிரி 2 சைட்டுங்க. அந்த மரம் இருக்கிறதா தார் ரோடுங்க. அங்கேருந்து 4வது சைட்டுங்க. 23 அடி தடங்க. கரெக்டாக சூப்பரான சைட்டுங்க. 50க்கு 50ன்னு சொல்லி அளவுள்ள சைட்டுங்க. கரெக்டாக 6 சென்ட் வரும் உங்களுக்கு. ரோடு பேஸ் 50 அடிங்க, நீளம் 50 அடிங்க உங்களுக்கு. 2 ஜாயிண்ட் சைட்டுங்க. அதாவது 26க்கு 50ன்னு வருங்க உங்களுக்கு. 2 சைட் ஜாயின்ட் சைட் சேர்த்துட்டிங்கன்னா 52க்கு 50ன்னு சொல்லி சூப்பர் சைட்டு உங்களுக்கு. வடக்கு பார்த்த மாதிரி 2 சைட்டுங்க, ஜோடி சைட்டுங்க. 23 தடத்து மேலே தார் ரோட்லேருந்து 4வது சைட்டு அமைஞ்சிருக்குங்க. ஓடக்கல் மண்ணுங்க. மண் நல்லா கெட்டி மண்ணு தான். வடக்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்குங்க. நல்லா சுத்தம் பண்ணி சூப்பராக வச்சுருக்காங்க. சைட்டு தெளிவான சைட்டு உங்களுக்கு. எந்த ஒரு துளியும் கூட கிராஸ் இல்லாமல் நல்லா ஸ்கொயராக தெளிவாக இருக்குங்க. ரோட்லேருந்து 4வது சைட்டு அமைஞ்சிருக்குங்க. வடக்கு பார்த்த மாதிரி சைட்டுங்க. 23 அடி தடத்து மேலே அமைஞ்சிருக்குங்க. 52க்கு 50ன்னு சொல்லி அகல் நீளம் ஒரே ஸ்கொயராக சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஏற்ற சைட்டுங்க. ஒரு சென்ட்டோட விலை பார்த்தீங்கன்னா 1,10,000 ரூபா தான் சொல்கிறாங்க. இருக்கிறதுலே குறைஞ்ச விலையில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு சூப்பர் சைட்டுங்க. பார் பஸ் பார் ஸ்கூல் பஸ் பார் காட்டுறவங்களுக்கு அதுதான் ரோடுங்க. ரோட்லேருந்து அப்படியே மேலே வந்துக்கலாம். 4வது சைட்டு இது அமைஞ்சிருக்குங்க. இந்த சைட்டு தேவைப்படுறவங்க என்னோடய ஃபோன் நம்பர் ஃபோன் பண்ணுங்கள். சைட்டை வந்து நேரில் பாருங்கள். சைட் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு சூப்பர் சைட்டுங்க. கண்டிப்பாக 1,10,000 விலை சொல்கிறாங்க. விலை நிகர்சபிள் தான் சொல்லியிருக்காங்க. இந்த சைட் தேவைப்படுறவங்க என்னோடய ஃபோன் நம்பர் ஃபோன் பண்ணுங்கள். நன்றிங்க.